கோபிநாத்தை பொறுத்த வரைக்கும் கேட்டால் அவர் வந்து சன் டிவிக்கு போவார்னு நான் எதிர்பார்க்கல. இதே சன் தொலைக்காட்சிலாம் கூட ஒரு க ஒரு காலத்தில் இவரை வந்து தவிர்த்தவங்க தான். அந்த நீயானான்ற அந்த கண்டென்ட் தான் அவங்களுக்கு தேவை, நீயானான்ற அந்த பேனர் அதுதான் அவங்களுக்கு தேவை. அதே மாதிரி கலக்கப்போவது யாருன்றது பிராண்டு, அதே மாதிரி Cooku with Comali brand, Super Singer brand, so இப்படி பிக் பாஸ் பிராண்டு, ஸோ இப்படியான அந்த பிராண்டுகளை மட்டும் அவங்க எடுத்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து எல்லாருமே வந்து நியூ புது முகங்கள் தான் களமிறக்க போகிறதா சொல்கிறாங்க. ஆனால் சன்னில் வந்து ஒரு பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க. ஆனால் அது வந்து இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கோபி வந்து, ஆனால் இயல்பாகவே கோபி வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா வந்து ஒரு இடதுசாரி சிந்தனையாளர் தான் நான் பார்க்குறேன். இவங்க விழுந்ததே என்னென்னு கேட்டிங்கன்னா பிராண்டுகள் விழ விழ இவங்க கைவிட்டு போகுது. அதுக்கப்புறம் அந்த பிராண்டை தூக்கி நிறுத்துறதுக்கு இன்னொரு உத்தியை கையாண்டாங்க. அதுதான் ரொம்ப ரொம்ப சிக்கல். என்னன்னு கேட்டிங்கன்னா கிசுகிசுக்களை இவங்களே ஏன் வந்து இவங்க நிறுத்துறானுங்க அப்படி சொன்னால் அவருக்கும் சில அங்கே ஒர்க் பண்ணக்கூடிய ஒர்க்கர்ஸ் இருக்கும் ஒரு ஒரு கெமிஸ்ட்ரி இருக்குது. இடதுசாரி சிந்தனையாளர்ன்றது வந்து இருக்கலாம், திமுக அனுதாபியாக கூட நீங்கள் இருக்கலாம். ஆனால் நீங்கள் பேசும்போது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய அணுகுமுறை வந்து சரியாக இருக்கும். இப்போ அம்பானி ஃபேமிலி வந்து இப்படியான முயற்சிகள் எடுக்கிறாங்க. ஆல் ஓவர் வந்து நார்த்தில் வந்து அவங்களுக்கு பல சேனல்கள் இருக்குது, சவுத்துலேயும் சில சேனல்கள் வேணும்னு சொல்லி நினைக்கிறாங்க. இன்றைக்கி அங்கே ஈக்குவல் காம்படிட் பண்ணுறதே கேட்டால் விஜய் சன் தான். சன்னை வாங்க முடியாது, சன் கிட்டே இவங்க போக முடியாது. ஸோ அப்போ வந்து கேட்டால் விஜய் டிவி.
ரியல் ஒன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு பிரபல யூடியூபரான திரு che guevara அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சார். வணக்கம். நலம்.
கோபிநாத் அவர்களை பத்தி ப்ரீவியஸ் இன்டர்வியூல நம்ம வந்து நிறையாவே பேசியிருக்கோம். அவங்களுக்கு விஜய் டிவில இப்போ எந்த மாதிரியான இடையூறுகள் இருக்குன்னு. ஆனா சன் தொலைக்காட்சியில அவருக்கு இப்போ ஒரு ஆஃபர் இருக்கிறதாகவும் அடுத்து அவருடைய வேலைகள் வந்து சன் தொலைக்காட்சியில தொடர போறதாகவும் வந்து சில தகவல்லாம் வந்திருக்கு. இதை வதந்தின்னு எடுத்துக்கிறதா இல்லை அவருடைய அடுத்த பயணம் சன் தொலைக்காட்சியில இருக்க போறதுன்னு எடுத்துக்கிறதா, எப்படி பாக்குறது?
இல்லை, கோபி வந்து முதல்ல ஒரு விஷயம் சொல்கிறேன். கோபிநாத் வந்து மற்றவர்கள் வந்து சில விமர்சனங்கள்லாம் கூட சில வைக்கிறாங்க. ஒரு டாக் ஷோ வந்து நடத்துறது அவ்வளோ எளிதான விஷயம் கிடையாது சார்.
அது இத்தனை வருஷமா.
நீங்கள் ஆமாம் இத்தனை வருஷமா அந்த வகையில் நீங்கள் வந்து முதல்ல வெளிநாடுகளில் தான் டாக் ஷோவே வந்து முதல்ல வந்து இங்கே நம்மளுடைய கண்டென்ட்டே கிடையாது. அது நிறைய பேருக்கு தெரியாது. டாக் ஷோ வந்து பொதுவாக வந்து வெளிநாடுகளில் மேற்கத்திய நாடுகளில் தான் நடத்திட்டு இருந்தாங்க. அதை இங்கே வந்து வெற்றிகரமாக முதல்ல நடத்துனது யாருன்னு கேட்டிங்கன்னா இவர் யூகி சேதுன்னு ஒருத்தர் இருக்கார், தெரியும்.
ம் ரமணா படத்துல,
ஒரு பிரபல, அவர் எழுத ரமணா படத்தோட நடிச்சிருக்கார். அவர் ரமணா படம் சொன்னால் தெரியும். அவர் ஒரு இயக்குனர், வந்து நிறைய பன்முக திறமையாளர் அவர்.
ஆமா பஞ்சதந்திரம் படத்துல கூட வருவாரு.
ஆனால் அவர் சமீபத்தில் அவர் காணாமல் போயிட்டாருன்னு வச்சுங்களேன். ஆனால் வந்து யூகி சேதுனா எல்லாருக்கும் தெரியும். பரவலாக வந்து இந்த எழுத்துலகத்தில் இருக்கிறவங்களுக்கு, சினிமா வட்டாரத்தில் இருக்கிறவங்களுக்கு யூகி சேதுனா என்னன்னு தெரியும். சேதுராமன்ற ஒரு பேர், அவர் யூகி சேதுன்னு சொல்லி வச்சுக்கிட்டார். அவர் தான் வந்து ஒரு டாக் ஷோ வந்து தூர்தர்ஷன் நினைக்கிறேன், ஒரு டாக் ஷோ நடத்துவார்.
அது நல்லா பரபரப்பாக போச்சு. அதுக்கு பிறகு தான் எல்லாருமே இந்த டாக் ஷோன்ற அந்த நிகழ்ச்சியை வந்து நடத்த ஆரம்பித்தாங்க. தூர்தர்ஷனில் பொதுவாக வந்து கேட்டால் வந்து இந்த மாதிரி மேடையில் வந்து மைக்கை கொடுத்து பேச வைப்பாங்க. இது ஒரு காட்சியாக பதிவாச்சு. ஆனால் இந்த டாக் ஷோவே வந்து பார்த்தீங்கன்னா வந்து இத்தனை ஆண்டு ஆண்டு காலம் தோராயமாக அநேகமாக உத்தேசமாக ஒரு பத்தாண்டு காலம் மேலே இருக்கும்னு நினைக்கிறேன்.
ரெண்டாயிரத்தி ஏழுலேருந்து நடந்துக்கிட்டு இருக்கு.
ஆ இருக்கும்போது ஆ பதினெட்டு வருஷமாக கிட்டத்தட்ட நடத்திட்டு வராங்க அப்படின்னு சொன்னால் அவர் எடுக்காத சப்ஜெக்டே கிடையாது.
அப்போனா பதினெட்டு வருஷம்.
திறமசாலி. நான் வந்து கேட்டால் சில பேர் கூட சொன்னாங்க, நீங்கள் எப்படி சொன்னால் நான் வந்து நேரில் பார்த்த காட்சியை நான் சொல்ல முடியும்.
ம்
அவர் வந்து இந்த ஃபீல்டுக்கு வரதுக்கு ரெண்டாயிரத்தி அஞ்சு வாக்கில் நான் சொல்கிறேன், ரெண்டாயிரத்தி அஞ்சு வாக்கில் அவர் வந்து கமிஷனர் ஆஃபீஸில் வந்து மைக் வச்சுக்கிட்டு பைட் எடுக்கிறதுக்காக இருப்பார்.
ரெண்டாயிரத்து ஓகே.
எக்மோர் க கமிஷனர் ஆஃபீஸில் வேர்வை சொட்ட சொட்ட சட்டையெல்லாம் நனைஞ்சு அவர் அவர் உடல் இயல்பாகவே வந்து வேர்வை வரக்கூடிய உடல் தான். அதில் வந்து அவர் இவ்வளோ நாள் கோட்டு போட்டுன்னு வந்து ஏதோ ஏசின்றதுனால தப்பிச்சார்னு நினைக்கிறேன். வெயிலில் வந்து சொட்ட சொட்ட சட்டையெல்லாம் நனைஞ்சி வந்து கேட்டினா வந்து பைட் எடுக்கிற காட்சியெல்லாம் வந்து நாங்கள் பார்த்துருக்கோம். எல்லோரும் மூத்த பத்திரிகை யார் வேணாலும் கேட்டாலும் சொல்லுவாங்க. அதாவது அவர் நான் சொல்கிறது கிட்டத்தட்ட ஒரு இருபது ஆண்டு காலம் பயணிக்கக்கூடியவங்க, நீங்கள் யார் வேணாலும் கேட்டாலும் சொல்லுவாங்க. சும்மா கஷ்டப்பட்டு தான் வந்தார். அதே சமயத்தில் திறமைகள் வந்து அங்கீகரிக்கப்படுது. அந்த வகையில் கேட்டினா அவர் வந்து ஒரு சில இடங்கள் வந்து அவர் வந்து தவிர்த்துட்டாங்க. இதே சன் தொலைக்காட்சியெலாம் கூட ஒரு க ஒரு காலத்தில் இவரை வந்து தவிர்த்தவங்க தான்.
ஓ,
உண்மை இது. பல தொலை தொலைக்காட்சிகள் இருக்குது. அப்போ முதல்ல வந்ததே மூன்று தொலைக்காட்சிகள் தான் சார் வந்தது, சரிங்களா? பூமாலை, சன், ராஜ், விஜய் மூணு தான் வந்து மூணு டிவி தான் வந்தது. அப்போது அதில் வந்து பார்த்திங்கன்னா இவர் வந்து சரியான முறையில் பயன்படுது. விஜய் டிவி அதுக்கப்புறம் அதனுடைய ஓனர்ஷிப் மாறுது. மாறும்போது வந்து ஸ்டார் எடுத்த உடனே என்ன சொன்னா இவருக்கு அந்த வாய்ப்பு வழங்கப்படுது. அதில் வந்து கேட்டினா அவர் வந்து அந்த வாய்ப்பை சரியான முறையில் பயன்படுத்தி சரியான டாபிக் எடுத்து வந்து மக்கள் கவரக்கூடிய சாதாரண மக்கள், எளிய மக்கள்கிட்டையும் நடுத்தர மக்கள்கிட்டையும் உயர்தர அதற்கான உயர் வகுப்பை சார்ந்தவர்கள், எனக்கு கேட்டால் மேல்தட்டு மக்களை சார்ந்த வந்து மூன்று சென்டர்லேயுமே அவர் வந்து அந்த நிகழ்ச்சியை வந்து பார்க்குற மாதிரியான வந்து அவருடைய மொழி ஆற்றல் வந்து கேட்டால் டாபிக் அதை கண்டென்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா வந்து தேர்வு செய்கிறது, இதெல்லாம் வந்து அவர் திறமையாக செயல்பட்டார். அதனால் வந்து விமர்சனங்கள் இருக்குது. அது நான் கூட சில விமர்சனங்கள் பண்ண முடியும் தான். உதவாத விஷயத்தெல்லாம் கூட எடுத்து இவர் கோபி பேசுகிறாருன்னு கூட விமர்சனங்கள் இருக்குது. பலரும் கூட கிண்டல் கேலி கிண்டல் கூட பண்ணாங்க. ஒரு பொது நிகழ்ச்சியில் கூட கேட்டால் நீங்கள் இந்த கோட்டை எப்போ மாற்றுவீங்கன்னு சொல்லி கூட கேட்டாங்க. அவர் எளிமை எளிதாக அதை வந்து ஈஸியாக சிரிச்சுக்கிட்டே கடந்து போயிடுவார்.
கடந்து போயிட்டார்.
பொதுவாக வந்து கோபி வந்து பழகிறதுக்கு வந்து ரொம்ப இனிமையான மனிதர் தான் நான் கேள்விப்பட்டிருக்கேன்.
இப்போ இந்த முடிவு சார்?
இந்த முடிவு வந்து ஒரு எப்படி அவர் எடுத்துப்பாருன்றது தெரியல. ஏன்னா அந்த வந்து ஒட்டுமொத்தமாக நிர்வாகமே மாறுதுன்னு சொல்லும் போது அம்பானியோட குடும்பத்துக்கிட்ட தான் மாறுது சொல்கிறாங்க. அம்பானியோட அந்த குழு இருக்கிற குழுமம் இருக்குல்ல, அதில் தான் வந்து கேட்டால் அந்த கலர்ஸ் இருக்குது. அந்த கலர்ஸ் தான் வந்து இவங்களை வந்து விஜய் டிவியை டேக் ஓவர் பண்ணுறாங்கன்னு சொல்லும்போது இப்போ இவருடைய இவரை கண்டினியூ பண்ண விடுவாங்களா, அல்லது வந்து கேட்டால் வந்து அந்த நீயானான்ற அந்த ஹெட் அவங்க அந்த கண்டென்ட் தான் அவங்களுக்கு தேவை. நீயானான்ற அந்த பேனர் பிராண்டு அதுதான் அவங்களுக்கு தேவை. அதே மாதிரி கலக்கப்போவது யாருன்றது பிராண்டு, அதே மாதிரி Cooku with Comali brand, Super Singer brand, so இப்படி பிக் பாஸ் பிராண்டு, ஸோ இப்படியான அந்த பிராண்டுகளை மட்டும் அவங்க எடுத்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து எல்லாருமே வந்து நியூ புது முகங்கள் தான் களமிறக்க போகிறதா சொல்கிறாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அந்த நீயானான்றதுக்குன்னா கோபி வந்து திறமையாக எடுத்து செஞ்சவர் நடத்தினவர்ன்றதுல வந்து எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் பட் இவங்க எடுக்கிறவங்க வந்து அவரே இருக்கட்டும்னு நினைப்பாங்களா, அல்லது வேணாம் நம்ம புதுசாக வேறு யாராவது வச்சு நம்ம நடத்துவோம்னு சொல்லி அவங்க நினைக்கலாம். பட் எனக்கு தெரிஞ்சோன்னு கேட்டிங்கன்னா வந்து ஒரு திறமைசாலிகளை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கிறது தப்பு இல்லை. ஆனால் ஒரே முகத்தை நீங்கள் காட்டினீங்கனாலும் அந்த என்ன சொன்ன அந்த வியூவர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா டவுன் ஆகிறது உண்மை தான். இப்போ உதாரணத்துக்கு நான் எல்லாத்தையுமே சொல்ல முடியும். எல்லா நிகழ்ச்சியுமே வந்து ஏன் டவுன் ஆச்சு விஜய் டிவிலன்னு சொன்னால் அவங்களோட ராங் கான்செப்ட் தான். அவங்க எடுத்தது வந்து கண்டென்ட் வந்து கரெக்டாக இருக்கலாம். அவங்க வந்து பிராண்டு கூட க்ரியேட் பண்ணிட்டாங்க, neeya naana அது இது அது இந்த மாதிரி பல Cooku with Comali, Bigg Boss இப்படி. ஆனால் அதில் வந்து கேட்டினா அவங்க களமிறக்கின அந்த பார்ட்டிசிபெண்ட் இருக்காங்க இல்லையா, கண்டஸ்டண்ட்டு, ஸோ அவங்கெல்லாம் காட்டினவங்களே திருப்பி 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 காட்டிகிட்டே இருந்தாங்க. நானே நினச்சேன், ஒரு ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நினச்சேன், இவங்கக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா வந்து வேறு ஆளே இல்லை போல இருக்குது. இப்போது இந்த கேபிஒய் பாலான்றவர் எங்கேருந்து வந்தார்? இவங்க தேர்வு செய்தவங்க தானே இல்லையா? ஸோ அப்போது இங்கே இருக்கிற ஏற்கனவே இருந்து நீங்கள் யாரை வேணால் எடுத்துங்க, ரோபோ சங்கர்லேருந்து நீங்கள் வந்து அது டிடியாக இருக்கட்டும், இல்லை யாருன்னா இருக்கட்டும். ஸோ இவங்க எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எங்கேருந்து இவங்க தானே க்ரியேட் பண்ணாங்க. இந்த விஜய் டிவிலேருந்து வந்து பல ஸ்டார்களை உருவாக்கியிருந்தாங்க. அதே ஸ்டார்களே நீங்கள் திருப்பி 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 நீங்கள் பயன்படுத்தி கேட்டால் சலிப்பு ஏற்படும் ரசிகர்களுக்குன்றதை ஏன் அவங்க உணரல? ரசிகர்களுக்கு சலிப்பு, பார்க்க பார்வையாளருக்கும் ஒரு சலிப்பு ஏற்படுது. அவங்களே ஒரே அஞ்சு நிகழ்ச்சின்னு கேட்டால் அட்லீஸ்ட் அந்த அஞ்சு நிகழ்ச்சியிலையாவது நீங்கள் அவங்கள பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா பரவாயில்ல. அந்த அஞ்சு நிகழ்ச்சிகளுக்குள்ள இதை தூக்கி அவனை போடு, அதை தூக்கி இவனை போடு, என்ன இன்னும் அதான் நான் ஏற்கனவே உங்களுக்கு சொன்னேன். இன்னும் வந்து கோபி வந்து குக்கு வித் கோமாளியில் சமைக்கலாம், அவ்வளோதான். இல்லை வந்து அந்த இடத்துல வந்து என்ன நீயா நானா நடத்துறதுக்கு கொண்டு வந்து தாமு கொண்டு வந்து விட முடியுமா?
இப்போ இந்த சன் டிவிக்கு வர்றது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை எப்படி பார்க்கறது? ஏன் அப்படின்னா இப்போ சன் டிவிக்கு வராரு அப்படிங்கிற ஒரு பட்சத்தில் அவர் ஏற்கனவே விஜய் தொலைக்காட்சியில் பண்ணிகிட்டு இருக்கும்போது இங்கே இருக்கக்கூடிய ஒரு டிஜிட்டல் மீடியாவில் பெரிய ஒரு சேனலில் வந்து ஆங்கராக ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காரு. பெரிய பெரிய இன்டர்வியூஸாக அவர் தான் எடுக்கிறாரு. அவரே தனியாக ஒரு யூடியூப் சேனல் வச்சுருக்காரு. அதில் கூட சமீபத்தில் அரவிந்த் சாமி அவரும் பேசின அந்த ஒரு இன்டர்வியூ வந்து பெரிய லெவலில் வந்து ஹிட் ஆச்சு. இப்போ சன் தொலைக்காட்சிக்கு போனோம் அப்படின்னா அங்கே மட்டும்தான் நீங்கள் ஆங்கரிங் பண்ணணும், வேற எங்கேயும் பண்ணக்கூடாது அப்படின்னா இந்த அடிஷ்னல் வருமானங்கள் பாதிக்கப்படுதில்ல.
இல்லை, எனக்கு நான் சொல்கிறேன், முதல்ல வந்து சன் வந்து அவர் இன்னும் கமிட் ஆகவே இல்லை.
ஆனால் பேச்சுவார்த்தை போயிட்டுருக்கு,
பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருக்குது. இன்னொரு பக்கம் கேட்டால் வந்து இவங்களை கலர்ஸை வந்து மொத்தமாக கை கழுவுற மாதிரி இல்லை. கலர்ஸ்ன்றது கேட்டால் இப்போ அம்பானி ஃபேமிலி வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு ஆங்கரையோ இல்லை வந்து குறிப்பிட்ட ஒரு பார்ட்டிசிபெண்ட்டையோ வந்து பார்த்தீங்கன்னா நம்பி இல்லை. ஆனால் அவங்க முதல்ல டேக் ஓவர் இன்னும் முழுமையாக டேக் ஓவர் நடக்கவே இல்லை. அதுக்கான வேலைகள் நடந்துகிட்டு இருக்கு. கலர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஆனால் கன்ஃபார்மாக வந்து பார்த்திங்கன்னா வந்து கைமாறுதுன்றது, விஜய் டிவி கைமாறுதுன்றது அது உறுதி. ஆனால் சன்னில் வந்து ஒரு பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க. ஆனால் அது வந்து இது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா கோபி வந்து முடிவு சொல்லலை. ஆனால் இயல்பாகவே கோபி வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா வந்து ஒரு இடதுசாரி சிந்தனையாளர் தான் நான் பார்க்குறேன். பரவலாக வந்து கேட்டிங்கன்னா எல்லார்ட்டையும் நட்பு பாராட்டக்கூடியவர். ஆனால் அதே சமயத்தில் அவர் வந்து தன்னை வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு இடதுசாரி சிந்தனையாளர் தான் அவர் காட்டியிருக்கிறார் தவிர அவருடைய நிகழ்ச்சிகள் மூலமாக தெரிஞ்சுக்கலாம், அவருடைய பேச்சுக்கள் மூலமாக தெரிஞ்சிக்க முடியும். ஆனால் வந்து ஒருபோதும் வந்து அவர் ரைட் விங் சைடு கிடையவே கிடையாது. பட் வந்து கலர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அதோட ஸ்டாண்டர்ட் வேறு லெவல் நான் சொல்கிறேனே. ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போ பிரச்சனையே எதனாலும் கேட்டிங்கன்னா இங்கே வந்து ஷேர்ஸில் நடக்கக்கூடியது தான் அந்த ஸ்டாரே. ஸ்டாரே முழுமையாக வந்து பார்த்திங்கன்னா வந்து முழு பங்கு அவங்கள்ட்ட கிடையாது. நிறைய பேருக்கு தெரியாது. ஸ்டார் தொலைக்க அந்த ஸ்டார் விஜய்ன்றது கேட்டிங்கன்னா ஷேரில் நடக்கிறது தான் அது. அப்போ இங்கே நிகழ்ச்சிகள் பிராண்டுகள்லாம் அடுத்தடுத்து விழும்போது கடைசியாக விழக்கூடிய இடத்துல தான் இருக்குது neeya naana அந்த ப்ரோக்ராம் விழக்கூடிய இடத்துல இருக்குது. இதெல்லாம் விழுந்துடுச்சு. இப்போ பிக் பாஸ் ஏன் தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து எத்தனை கோட்டுகள் மாற்றினாலும் எத்தனை ட்ரெஸ்ஸை மாற்றினாலும் அங்கே வந்து நமக்கு வந்து என்னைக்கு பாவாடை கட்டி நிற்க வச்சாங்களோ கமலஹாசனை அன்றைக்கே முடிஞ்சிடுச்சு பிக் பாஸ். அதுக்கப்புறம் அதை ஓரளவுக்கு தூக்கி நிறுத்தணும்னு சொன்னால் அப்பவும் அங்கே தவறு நடக்குது. என்ன தவறு நடக்குதுன்னு கேட்டிங்கன்னா வந்து யாரை போடுறதுன்னு கேட்டிங்கன்னா அங்கே வந்து பல பேரை சூஸ் பண்ணி வைக்கிறாங்க. பார்த்திபனை இன்னும் பலரையும் வைக்கிறாங்க. முழுமையாக பேசப்படுறது கேட்டிங்கன்னா சிம்புவா விஜய் சேதுபதியா? ஏன்னா அவங்களுக்கு ஒரு செக்மெண்ட் ஏதோ இருபது கோடின்னு சொல்கிறாங்க பேமெண்ட்டு. ஸோ அப்போது இந்த இடத்துல யார் சிம்பு நடத்த வைக்கலாமா? ஏன்னா சிம்பு வந்து மாடலிங்காக நடத்தியிருக்கிறவங்களுக்கு தெரியும். அப்போ விஜய் சேதுபதி விஜய் சேதுபதி சூஸ் பண்ணிட்டாங்க, அது தப்பு. ஆனால் விஜய் சேதுபதியோட வந்து சிம்பு போட்டிருந்தாங்கன்னாக்கா அது ஒரு உற்சாகமாக வந்து போயிருக்கும். அவர் நடத்தக்கூடிய விதம் வேறு மாதிரி இருந்திருக்கும் சிம்பு. பட் விஜய் சேதுபதிக்கு சூட்டபிளே கிடையாது பிக் பாஸ். அங்கே கொண்டு வந்து அவரை வந்து போட்டாங்க. ஏதோ வந்து ஓடிட்டு இருக்குது, பேரளவுக்கு தான் ஓடிட்டு இருக்குது. ஸோ இங்கே சூஸ் பண்ணுறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இவங்க விழுந்ததே என்னென்னு கேட்டால் பிராண்டுகள் விழ விழ இவங்க கைவிட்டு போகுது. அதுக்கப்புறம் அந்த பிராண்டை தூக்கி நிறுத்துறதுக்கு இன்னொரு உத்தியை கையாண்டாங்க. அதுதான் ரொம்ப ரொம்ப சிக்கல். என்னன்னு கேட்டிங்கன்னா கிசுகிசுக்களை இவங்களே கிரியேட் பண்ண ஸ்ப்ரெட் பண்ணானுங்க.
கிரியேட் பண்ணுறது.
விஜய் டிவியில் மேனேஜிங் கமிட்டி இருக்குல்ல, அந்த கமிட்டியில் இருக்கிறவங்கள வந்து கேட்டினா பரவலாக வந்து கேட்டினா இந்த மாதிரியான கிசுகிசுக்கள், இவங்களுக்கும் அவங்களுக்கும் சண்டை, இவங்களுக்கும் அவங்களுக்கும் லிங்க்கு அப்படி இப்படின்னு சொல்லி போட்டாங்க. இதில் வந்து வரட்டுத்தனமான காமெடின்ற பேரில் வந்து அது சூப்பர் சிங்கராக இருக்கட்டும், அது வந்து கலக்கப்போவது யாராக இருக்கட்டும், இல்லை கேட்டினா வந்து அது இது எந்த நிகழ்ச்சியெல்லாம் வரட்டுத்தனமான காமெடி, மொக்க காமெடின்னு சொல்லுவாங்கல்ல, அதுவும் அந்த அந்த மாகாபா இருக்கிற அவன் விட்டா ஆணழகன் நினைப்பு அவனுக்கு ஃபுல்லாகவே, இவனுக்கு நினைப்பு ஒரு வேலை. ஏன்னு கேட்டால் நம்ம மாகாப்பா மாதிரி ஒரு ஆணழகன் நமக்கு கிடைக்கவே மாட்டான். மாகாப்பா மாதிரி பல பேர் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தவிச்சிட்டு இருக்கிறான் வாய்ப்பு இல்லாமல், பல திறமைகளை வச்சுக்கிட்டு. அது என்னென்னு கேட்டால் மாகாப்பா இருக்கு. இப்போ மாக்கா மாகாப்பாவை ஏன் வந்து இவங்க நிறுத்துறானுங்க அப்படி சொன்னால் அவருக்கும் சில அங்கே ஒர்க் பண்ணக்கூடிய ஒர்க்கர்ஸ் இருக்கும், ஒரு ஒரு கெமிஸ்ட்ரி இருக்குது. ஜட்ஜஸை யாரடா கொண்டு வந்து உட்கார வைக்கிறான்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒன்று ஏற்கனவே கலக்கப்போவது யாரில் இருப்பாங்க, இல்லைனா பெரிய அச்சீவ்மெண்ட் பண்ணாத நபர்கள் கூட அங்கே கலக்கப்போவது யாரில் வந்து உட்காந்துட்டாங்க. ஒரு பீ ஒரு பீரியடில் உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், கருணாஸோட மனைவி கூட ஜட்ஜாக இருந்தாங்க. கருணாஸ் வந்து பெரிய நடிகர், சரிங்களா? ஆனால் அந்த அம்மா வந்து கேட்டால் என்ன பெரிய திறமை இருக்குன்னு தெரியல, அந்த அம்மாவை கொண்டு வந்து ஜட்ஜாக கொண்டு வந்து உட்கார வச்ச உட்காந்தாங்க. அவங்கள பாடி ஷேமிங் பண்ணி ஒரு கட்டத்தில் பாடி ஷேமிங் பண்ணிலாம் வந்து கூட அவங்க வந்து பேச ஆரம்பித்தாங்க. அதே பாடி ஷேமிங் வந்து கேட்டினா மலேசியா வாசுதேவன் வந்து ஒரு தடவை வந்து அந்த அம்மாவை பண்ணும்போது அந்த அம்மா கோவப்பட்டாங்க. ஆனால் அதே கருணாஸ் ஒய்ஃப், அந்த அம்மா பேர் என்னன்னு தெரியல எனக்கு, கிரேஸ், அதே வந்து பார்த்தீங்கன்னா இவனுங்க அந்த பார்ட்டிசிபெண்ட்டுக்கு வந்து பயங்கரமாக கலாச்சானுங்க, பாடி ஷேமிங் பண்ணானுங்க.
கிரேஸ்,
அப்போ அவங்க சகிச்சுக்கிட்டாங்க, சிரிச்சுக்கிட்டே. ஸோ இந்த டிஃப்ரென்ஸ் சொல்கிறேன். ஸோ இந்த மாதிரி வந்து கேட்டிங்கன்னா வடிவேல் பாலாஜி உச்சபட்சமாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து தெலுங்குல லூ லூன்ற ஒரு வார்த்தையை போட்டு வந்து பேச சொல்லி ஒரு காமெடி. நான் இதெல்லாம் சொல்கிறேன் நிகழ்ச்சியில் ஒரு ஒரு பாயிண்ட் தான் நான் சொல்கிறேன். அப்போ வடிவேல் பாலாஜின்னு கேட்டிங்கன்னா வந்து சொல்லுவார், இப்போ சொல்கிறா பார்க்கலான்னு சொல்லிட்டு அந்த தம்பி இன்னொருத்தர் இருப்பார்ல, அந்த கர்லிங் யாரோட இருப்பார்ல, அவர் பேர் என்ன, ஒரு தம்பி வடிவேல் புகழ்.
புகழ்.
அந்த புகழ்கிட்ட வந்து கேட்டால் அவர் லூ லூன்னு போட்டு பேசினா தெலுங்கு வார்த்தையில் லூ லூன்னு போட்டால் வந்து தெலுங்கு அதுன்னு சொல்லிட்டு எல்லா தமிழ் வார்த்தையிலும் லூ போட்டு பேசுவார். எங்கே போடு பார்க்கலாம்னு சொல்லிட்டுன்னு கேட்டால் வந்து எங்கே பூவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அங்கே போடுறா பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இதெல்லாம் வந்து சிரிக்கிறதுக்கு அந்த டைம் நல்லா இருந்துச்சு. ஆனால் அந்த என்ன சொல் அந்த ஸ்டாண்டர்டு விழுது. ஏன்னா இவங்க சிரிக்க வைக்கிறதுக்கு இப்படியான ஆபாசமான வார்த்தைகள்லாம் வந்து இவங்க பேச வைக்கிறாங்க. அப்போ இவங்கக்கிட்ட சரக்கு இல்லை. அந்த வடிவேல் பாலாஜி, புகழ் இவங்களெல்லாம் ஒரு ஒரு ஸ்டேஜ் தாண்டி இவங்களை அப்படியே அனுப்பிட்டு அடுத்த பேட்சை வர வைக்கல. அடுத்தடுத்த பேட்ச் இந்த கேபிஒய் பாலா, வடிவேல் பாலாஜி இவங்கெல்லாம் இருக்கிறாங்களா, இவங்கெல்லாம் யார் கொண்டு வந்தாங்க? விஜய் டிவி தான் கொண்டு வருது. இவங்களை அப்படியே இந்த பேட்சை அனுப்பிட்டு அடுத்த பேட்சை இறக்கியிருந்தாங்கன்னா
இப்போ அந்த பிராண்ட்ல கடைசி பிராண்டு கோபிநாத் இப்போ வெளியில வர்றாரு.
இப்போ ஆமாம், கோபிநாத்துக்கு வேற என்ன சப்ஜெக்ட் இருக்குது, வேற என்ன பேச முடியும்? மாமியார் மருமகள், மருமகன் மா மருமகன் மா மாமனார், இப்படி எல்லாத்தையும் பண்ணியாச்சு சார், எல்லாத்தையும் பண்ணியாச்சு. அவர் டேலண்ட் மொத்தமே வந்து பார்த்தீங்கன்னா சக் பண்ணி உறிஞ்சி எடுத்துட்டான் வந்து விஜய் டிவி. அதுக்காக சம்பளம் வாங்காமல் இல்லை, சம்பளம் வாங்கிட்டாரு. அவர் ஒரு பத்து கோடி ரூபா வந்து சொத்து வச்சிருக்கிறாரு. அது உழைப்பில் அவர் முழுக்க முழுக்க அவர் திறமைக்கும் உழைப்புக்கும் அவர் சிந்தனை வேர்வைக்கும் கிடைச்சது. அதில் யாரும் வந்து பார்த்தீங்கன்னா சில பேர் கணக்கு போடுறான் எவ்வளோ சொத்து இருக்குதுன்னு சொல்லிட்டு. இருக்கட்டும், பத்து கோடி இல்லை இருபது கோடி கூட இருக்கட்டும், அவர் உழைப்பில் வந்தது தான், சரிங்களா? ஆனால் அவருடைய உழைப்பெல்லாம் கொட்டியாச்சு.
இப்போ புதுசாக அவர் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சொல்கிறீங்கல்ல, இன்னொரு இடத்துல வந்து அவர் இன்னொரு சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து பேசுகிறாரு. இது எல்லாமே அவருடைய திறமைக்கு கொடுக்குற வாய்ப்பு சார். நீங்கள் இதை சொல்வீங்களா? நீங்கள் அப்போது ஒரு பொது நிகழ்ச்சிக்கு அவர் விஜய் அவர் நீங்கள் கோபிநாத்தை வந்து நீங்கள் ஒரு ஸ்கூல் நிகழ்ச்சி கூப்பிட்றாங்க, ஒரு தனியார் ஸ்கூல் நிகழ்ச்சி கூப்பிட்றாங்க, அவர்கிட்ட ஃப்ளைட்டு டிக்கெட் புக் பண்ணுறாங்க, அவர் கன்வீனியன்ஸுக்காக ஒரு குறிப்பிட்ட தொகையை கொடுக்குறாங்க. அங்கே வந்து அவர் வந்து ஒரு ஒரு பேச்சை வந்து அவர் வந்து பேசுகிறாரு. ஸோ அதை பேசுறதுக்கு தான் எல்லாம் சேர்த்து தான் அந்த கன்வீனியன்ஸ்ன்ற பேரில் வாங்குறது. அப்போ இது மூலமாக அந்த ஸ்கூலுக்கு ஒரு ஸ்டாண்டர்ட் கிடைக்குதுன்னு நினைக்கிறாங்க. neeya naana gopi வந்து பேசினாருன்னா அதுக்கு ஒரு ஸ்டாண்டர்டு இருக்குது. பேச்சும் சரியான பேச்சாக இருக்கும், நியாயமான பேச்சாக இருக்கும். யாரையும் வந்து அவர் வந்து ஒருத்தர் சார்ந்து அரசியல் சார்ந்து இல்லாமல் கேட்டால் இருக்கிற விஷயத்தை சரியாக பேசக்கூடியவர், ஒரு மோட்டிவேஷ்னல் ஸ்பீக்கர். நான் ஏதோ இதுக்கு முன்னாடி அவர்கிட்ட ஏதோ பழகுனதா இவங்க சில பேர் நினச்சிக்கிறாங்க. நான் இவருக்கு இப்போ நான் நேரில் பார்த்துருக்கிறேன், பத்திரிகையாளராக அவர் வேறு சொட்ட சொட்ட வந்து கமிஷன் ஆஃபீஸில் நின்று அவர் வேலை செஞ்சதெல்லாம் நான் பார்த்துருக்கிறேன். பைட் எடுத்து ரோட்டில் நின்றுக்கிறது, எங்கெல்லாம் வந்து மைக் இப்போ எப்படி நீங்கள்லாம் வந்து மைக்கும் கேமரா எடுத்துகிட்டு போகிறீங்க இல்லையா ஒரு ஒரு இடத்துக்கு, அந்த மாதிரி போனவர் தான் கோபி. அவருடைய திறமையில் அவருடைய நாலேஜ் அவர் வந்து ஸ்டாண்ட் பண்ணிட்டார். ஒரு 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 ஆளுமையாக பார்க்க போகிறார். கலைஞர் அவர் மாதிரி தோள் மேலே கை வச்சு பேசுனதெல்லாம் பார்த்துருக்கீங்க.
Interview.
ஸோ அதனால் எல்லாருக்கும் ஒரு பார்வை இருக்குது, இதெல்லாம் நான் பெரிய விஷயமான்னு சொல்லிட்டு ஏன் மற்றவங்க பண்ண முடியல? இதே வந்து கரு பழனியப்பன் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஜி தமிழில் பேசினார். இப்போ கலைஞர் டிவியில் ஏதோ கூப்பிட்டு அவருக்கு வாய்ப்பு கொடுத்தாங்க. ஆனால் ஜி தமிழில் அவர் நிற்க முடியலன்னு கேட்டிங்கன்னா அவர் வந்து அங்கே வெளிப்படையாக அவருடைய அவருடைய சிந்தனை கூடிய இடதுசாரி சிந்தனையாளர்ன்றது வந்து இருக்கலாம், திமுக அனுதாபியாக கூட நீங்கள் இருக்கலாம். ஆனால் நீங்கள் பேசும்போது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய அணுகுமுறை வந்து சரியாக இருக்கணும். எந்த வகையிலையும் எனக்கு தெரிஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒன்று ரெண்டு வேணால் சொல்ல முடியும், கொஞ்சம் அத்துமீறல் வந்து கோபிநாத் பண்ணினாருன்னு சொல்ல முடியும் என்னால் ஒரு குறிப்பிட்ட இதில். ஆனால் பெரும்பாலும் வந்து கேட்டிங்கன்னா அவர் வந்து பேச அனுமதிப்பார்.
ஓகே
அதுதான் கேட்டால் தவறான கருத்தையும் வந்து மக்கள் மத்தியில் வீசிடக்கூடாது சொல்லிட்டு தவறான நபர்கள் பேசுனாங்கன்னா அதை வந்து அவர் அந்த இடத்துல வந்து அதுதான் ஆங்கருடைய வேலை.
okay okay
but இருந்தாலும் தனக்கு எது சரின்னு படுறதோ அதை வந்து பேச வைக்கிறதுன்னு ஒன்று இருக்குல்ல, அது வந்து கருப்பழனியப்பன் செஞ்சார். தனக்கு எது சரின்னு படுறதோ அதை பேசணும் அப்படி நான் வந்து ஆனால் கரு கருப்பழனியப்பன் நிற்க முடியல.
ஓகே
பட் வந்து இவருடைய திறமையே வேற கோபிக்கு. இப்போ அவர் முழுமையாக அந்த டிவி பயன்படுத்திச்சு. இப்போ அடுத்தது இன்னொரு சேனலுக்கு மாற்றும் போது இப்போ என்ன கேட்டால் ஏதாவது ஒரு கடைசியாக ஒரு முடிவு தானே இருக்க தானே செய்யணும். இப்போ எல்லா டாப்பிக்கும் பேசியாச்சு, இதுக்கு மேலே என்ன செய்ய முடியும்? இவங்க விட்டாலும் அவருக்கு நெருக்கடி இருக்குது கோபிக்கு. இவங்க அடுத்தது குக்கு வித் கோமாளியில் போயிட்டு வந்து சமையல் பண்ண விட்டுடலாம், இல்லை தாமு இடம் வந்து பார்த்தீங்கன்னா இவருக்கு கொடுத்துடலாம் இல்லையா? இப்படி தானே நடக்குது அங்கே. அந்த விஜய் டிவியில் பண்ண ஒஸ்டான விஷயமே என்னன்னு கேட்டிங்கன்னா எல்லாரையும் எல்லாத்துக்கும் பயன்படுத்திக்கோ, இது அப்படி ஆயிடுச்சு.
okay okay
இதில் பார்த்தவங்க இதுக்கு மேலே இந்த வந்து என்ன இப்போ பிரியங்கா இவ்வளோ நாள் நின்னாங்கன்னா உண்மை வந்து நாங்கள் நின்னதுக்கு காரணமே என்ன? ஏன் பிரியங்காவை தவிர வேறு யாருமே இல்லையா? இல்லை பிரியங்கா பண்ண அந்த ஆங்கரிங்கை வேறு யாரும் பண்ணவே முடியாதா? இல்லை டிடி பண்ண அந்த ஆங்கரிங்கை வேறு யாரும் பண்ண முடியாதா?
அங்கே எப்போ வந்து பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு ஒரு ஊதியம், ஆண்களுக்கு ஒரு ஊதியம் கொடுத்தாங்கன்னா அங்கேயே வந்து முடிஞ்சிடுச்சு. அந்த அவங்களுடைய கேட்டால் அந்த என்ன சொன்ன அந்த அந்த சேனலுடைய அந்த கற்பு இருக்குல்ல, விஜய் டிவியோட கற்பு எங்கே பறி போச்சுன்னு கேட்டிங்கன்னா, ஃபீமேலுக்கு ஒரு சேலரி, மேலுக்கு ஒரு சேலரி. அதுதான் ரொம்ப வந்து ஒரு வந்து தப்பான விஷயம். ரெண்டாவது, இது மாதிரி ஒரு கிசுகிசுக்கள் மூலமாக அது வேலை செஞ்சவங்க வந்து அந்த நபர்கள் வந்து கேட்டால் டேலண்ட் இல்லாதவங்கன்றது ப்ரூவ் ஆகுதுன்னு கேட்டால் இப்படியான ஒரு கிசுகிசு இவங்களே எடுத்து விடுறது, ச சண்டையாகிற மாதிரி சர்ச்சையாகிற மாதிரி இப்படியெல்லாம் தூக்கி குறுக்கு வழியில் தூக்கி நிறுத்துறது. நீங்கள் தரமான நிகழ்ச்சியின் மூலமாக தூக்கி நிறுத்தப்பட்ட அத்தனை பிராண்டுமே விழுந்ததுக்கு காரணம் கேட்டிங்கன்னா ஒரு ராங் ரூட்டில் வந்து இவங்க மறுபடியும் மறுபடியும் நிற்க வைக்கிறதுக்கு ட்ரை பண்ணானுங்க. அதனுடைய விளைவு தான் அது போயிடுச்சு. அப்போ இன்னொரு டிவி வந்து அதை டேக் ஓவர் பண்ண தவிர இதை தாண்டி கேட்டால் இதுக்கு பின்னாடி பெரிய அரசியல் இருக்கிறதா தெரில. ஆனால் பொதுவாக வந்து இப்போ அம்பானி ஃபேமிலி வந்து இப்படியான முயற்சிகள் எடுக்கிறாங்க. ஆல் ஓவர் வந்து நார்த்தில் வந்து அவங்களுக்கு பல சேனல்கள் இருக்குது, சவுத்துலேயும் சில சேனல்கள் வேணும்னு சொல்லி நினைக்கிறாங்க. இன்றைக்கி அங்கே ஈக்குவல் காம்படிட் பண்ணுறதே கேட்டால் விஜய் சன் தான். சன்னை வாங்க முடியாது, சன் கிட்டே இவங்க போக முடியாது. ஸோ அப்போ வந்து கேட்டால் விஜய் டிவி. என்ன கேட்டால் சன் டிவியே சில நிகழ்ச்சிகளில் வந்து பின்னுக்கு தள்ளினது விஜய் டிவி.
ஓகே
அப்போ அந்த விஜய் டிவியை வந்து அம்பானி எடுக்கும்போது கேட்டினா இதே வந்து பார்த்தீங்கன்னா நிகழ்ச்சியில் வந்து கேட்டினா அந்த ஒருங்கிணைப்பு பண்ணுற விஷயத்தில் கேட்டால் அதுக்கு வந்து திறமசாலிகளை தேர்வு செய்யும் போது இதே கோபிநாத்தை கூட தேர்வு செய்யலாம். இன்னும் ஒரு சன் டிவிக்கு போகிறதா முடிவாகலை. எனக்கு தெரிஞ்சு மற்ற டிவிகளில் வந்து ஒரு ஆளுமையாக இருந்தவங்க சன்னுக்கு போனாங்கன்னா அங்கே வந்து ஒரு பார்வையால் பார்க்கப்படுறாங்க, ஒரு திமுக அனுதாபியாக பார்.
okay
இப்போ குணசேகரன் நீங்கள் எடுத்துங்க, பல விஷயங்களை குணசேகரன் வந்து விழிப்புதுங்கன்னு தான் நம்ம பார்த்தோம்.
ஓகே
கலைஞரை கலைஞர்னு சொல்லிட்டு புரட்சி தலைவர் வந்து ஜெயலலிதான்னு சொல்லும்போது ஒரு கேள்வி கேட்கும்போது பார்த்தீங்கன்னா விழிப்புதுங்கன்னு பார்த்தா பல விஷயங்களில் வந்து கேட்டால் அவங்களோட ஆளுமைகள் வந்து குறைஞ்சதை நம்ம பார்த்தோம். கோபிநாத்தை பொறுத்த வரைக்கும் கேட்டால் அவர் வந்து சன் டிவிக்கு போவார்னு நான் எதிர்பார்க்கல, நடந்தாலும் நடக்கலாம், பொறுத்து வந்து பார்ப்போம்.
ஓகே சார், பல விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
நன்றி சார்.